ஜனாதிபதி தேர்தலுக்கான முதற்கட்ட தபால் மூல வாக்களிப்பு இன்றுடன் நிறைவடைந்துள்ளது. இன்று தபால் வாக்குகளை செலுத்த முடியாத தபால் வாக்காளர்கள் 11, 12ஆம் திகதிகளில் தமது வாக்குகளை தமது பணியிடங்கள் அமைந்துள்ள மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் வாக்களிக்க சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. 3 நாட்களாக நடைபெற்ற தபால் மூல வாக்களிப்பு அமைதியான முறையில் இடம்பெற்றதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
මේ වන විට විශාල ප්‍රමාණයක් භාවිතා කරන ලද ඡන්ද පත්‍රිකා අඩංගු ලියාපදිංචි රක්ෂිත පැකැට්ටු තැපැල් දෙපාර්තමේන්තුවට ලැබිලා ඒවා බාර අරගෙන ඒ වගේ කරමින් පවතිනවා.
இதுவரை தபால் திணைக்களத்திற்கு அதிகளவான வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பொதிகள் கிடைத்துள்ளன. அதனை அந்தந்த மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகங்களுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
இதுவரை எவ்வளவு வீதமான வாக்குகள் பதிவாகியுள்ளன?
මේ වෙන විට වාර්තා වෙන ආකාරයට 80කට වැඩි ප්‍රමාණයක් ඡන්ද භාවිතා වෙලා තියෙනවා වගේම ලියාපදිංචි රක්ෂිත පැකැට්ටු ඒ ප්‍රදේශවල තැපැල් කාර්යාලවලට බාර දීලා තියෙනවා.
இதுவரை 80 வீதத்திற்கும் அதிகமான தபால் வாக்குகள் பதிவாகியுள்ள நிலையில் பொதியிடப்பட்ட வாக்குச்சீட்டுகள் அந்தந்த தபால் நிலையங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன.
තැපැල් ඡන්ද විමසීමේ කටයුතු 4, 5, 6 යන දින තුනේදී පවත්වනු ලැබුවා.
தபால் வாக்கெடுப்பு 4, 5, 6ஆம் தொகுதிகளில் நடைபெற்றது. கொழும்பு தேர்தல் மாவட்டத்தில் தபால் வாக்குகள் 95 வீதத்திற்கும் அதிகமாக பதிவாகியுள்ளன.
කොළඹ දිස්ත්‍රික්කයේදී තැපැල් ඡන්ද ප්‍රකාශ කිරීම 95කට වැඩි ප්‍රතිශතයක පවතිනවා.
அதேபோன்று எவ்வித வன்முறைகளும் பதிவாகவில்லை என்பதுடன் அமைதியான முறையில் தேர்தல் நடைபெற்றுள்ளது.
ඒ වගේම කිසිදු ඡන්ද ක්‍රියාවක් හෝ සැලකිය යුතු සිද්ධියක් වාර්තා වී නැහැ.
தபால் வாக்குகளை செலுத்தாத வாக்காளர்கள் எதிர்வரும் 11, 12ஆம் தொகுதிகளில் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் வாக்குகளை செலுத்த முடியும்.
මෙම තැපැල් ඡන්ද ප්‍රකාශ කිරීම සඳහා වෙන් කර තිබෙනවා.
எத்தனை சதவீதம் அரசு உத்தியோகஸ்தர்கள் தமது வாக்குகளை பதிவு செய்துள்ளனர்?
පසුගිය දින තුනේදී 95කට වැඩි ප්‍රමාණයක් ඡන්දය ප්‍රකාශ කර තිබෙනවා.
கடந்த 3 நாட்களில் 95 வீதத்திற்கும் அதிகமான வாக்குகள் பதிவாகியுள்ளன.